செப்டம்பர் மாதம் இறுதியிலிருந்து செப்டம்பர் முப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நாளிலிருந்து அக்டோபர் பதினேழு வரை இருக்கக்கூடிய சில கிரக சஞ்சார நட்சத்திர மாற்றங்களினால் கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது, முக்கியமாக எக்ஸ்க்ளூசிவாக இந்த பதினேழு நாட்கள் இவர்களுக்கு அக்டோபர் மாதம் முதல் பதினேழு நாட்கள் என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மேலும் இதை நம்ம தமிழ் மாத அடிப்படையில் புரட்டாசி மாதத்திற்குடைய இரண்டாம் பகுதிக்குடைய பலன்களாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது நமக்கு புரியக்கூடிய நிலை. கும்பராசிக்கு பாத்தீங்கன்னா எல்லா கிரகநிலையுமே இவங்களுக்கு சுற்றி சுற்றி இவங்களுக்கு கவனமாக எல்லா விஷயங்களிலும் நிதானமாக பொறுமையாக உங்க வேலைகளை மட்டும் செய்து கொள்ளக்கூடிய நிலையாகவே இருக்கிறது. நீங்க கோபப்படாமல் இந்த பலன்களை கேட்டு தெரிந்து கொண்டு இது ஒரு பாதுகாப்பான நிலையாக முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை நீங்க சரியாக ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு நன்மையை அளிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக உங்களுடைய புதிய தொழில் சம்பந்தமான விஷயங்களில் இது நல்ல நிலைகளை கொடுக்கும். உங்களுடைய முக்கியமாக உங்களுக்கு பேச்சில், உணவில், குடும்ப வாழ்வில் அதிக அக்கறையும் நிதானமும் காட்ட வேண்டிய ஒரு பலனாக இருக்கிறது. உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், தந்தை வழி உறவினர்களிடம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தவரை ரொம்ப கவனமாக பழகுவது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, பூர்வீகம் தொடர்பான சில விஷயங்களில் நீங்க ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு ரொம்ப கரெக்டாக பேசுவது ரொம்ப உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். வாக்குஸ்தானத்தை குறிவைக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத நம்ம இது புரிந்து கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கிறது. தந்தை வழி ரிலேஷன்ஷிப்போடு உள்ள பிரச்சனையை இது கோர்த்து விடக்கூடிய நிலை அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததான நிலை உங்களுக்கு ஓவர் கான்பிடன்ஸ் கொடுத்து அதன் மூலியமாக தேவையில்லாத சிக்கல்களில் நீங்க வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய அபாயத்தை இந்த கிரக நிலை கொடுப்பது ரொம்ப முக்கியமான நிலை. இந்த ஓவர் கான்பிடன்ஸ் மூலியமாக உங்க குடும்பத்துக்குள் வாக்கு கொடுத்து ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. புதிய மனிதர்களிடமும் நீங்க ஓவர் கான்பிடன்ஸ் காட்டாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். எந்த புதிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது ஒரு நிதானமான நல்ல பலன்களையும் தேவையில்லாத குழப்பங்களையும் உங்களுக்கு தவிர்க்க உதவும். அளவான பொருட்களை மட்டும், அளவான லாபத்தை மட்டும் எய்ம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இது இருக்கட்டும். முக்கியமாக சுயதொழில் நண்பர்கள் ஒரு ஒரு நாளுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அதில் லாபம் அடையக்கூடிய ஒரு சில பிசினஸ் இருக்கும் இல்லையா, அது போன்ற நண்பர்கள் நீங்க அளவுக்கு அதிகமான லாபத்தை அடைய நினைக்காமல் இருப்பது, பேராசைப்படாமல் இருப்பது ஒரு நல்ல பலனாக இருக்கும். ராகுவினுடைய தொடர்பினால் இந்த பலன்களை சொல்லக்கூடிய ஒரு நிலையை கிரகநிலை கொடுக்கிறது. மேலும் இன்னொரு பலன் என்ன அப்படின்னா, பிடிவாதமாக சில விஷயங்களை பிடித்து கொண்டு நீங்க ஒரு ஓவர் பிடிவாதத்தை தவிர்ப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு கிரகநிலை.
இந்த கிரக குழப்பங்கள் முக்கியமாக இந்த கும்பராசி நண்பர்களுக்கு அதிக தொடர்பை தேவையில்லாத ஒரு விஷயங்களில் உங்களை சுற்றி ஒரு சதிவலை பின்னுவது போன்ற ஒரு நிலையை கொடுப்பது, நீங்க ரொம்ப கவனமாக இருப்பது, எச்சரிக்கையாக இருப்பது அப்படிங்கிற பலனை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக எல்லா விஷயங்களிலும் நீங்க உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டுமே உங்களுக்கு போதுமானதாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொடர்ந்து மூச்சு பயிற்சி செய்து கொண்டு வருவது இந்த காலகட்டத்திற்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். எக்காரணம் கொண்டும் இந்த பதினேழு நாட்களில் பணியில் பிரஷர் இருந்தால் வேலையை விடாமல் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க நினைத்த அளவிற்கு அதை விட அதிகமான காலகட்டத்தில் வேலை கிடைக்காமல் அதிகமான ஒரு பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தொழில் விஷயங்களிலும் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். நண்பர்கள், சுய தொழில் பண்ணக்கூடியவர்கள் தொழிலில் அதிக அக்கறையுடன், கண்காணிப்புடன், பொறுமையுடன், நிதானத்துடன் முன்னர் இருந்தது முன்னர் இருந்ததை விட இன்னும் அதிகமான அட்டென்ஷனுடன் நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய பணியாளர்களை கூட நீங்க சரியான முறையில் கண்காணிப்பது, நீங்க ஆக்டிவாக இருந்தால் மட்டுமே அவர்களும் அங்கு ஆக்டிவாக ஒரு சின்சியராக இருப்பார்கள் அப்படிங்கிறதை உணர்ந்து கொண்டு இந்த மாதிரி அட்டன்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறத நீங்க உணர வேண்டும். ஸோ முதலீடுகள் செய்யக்கூடிய விஷயங்களிலும் நீங்க ரொம்ப நிதானமாக இருப்பது ஒரு நல்ல நிலை அளிக்கும். ஸோ இதெல்லாம் எதனால சொல்றோம் அப்படிங்கிறத ஜோதிடம் பேசிக்ஸ் தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு நான் சொல்ல நினைப்பது, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய வக்ர சனி ராகுவாக மாறுவது உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் ஒரு ஒரு ஓவர்லுக் பண்ணி சரியாக புரிந்து கொள்ளாமல் அதை வேக வேகமாக நீங்க சில விஷயங்களை ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஓவர் கான்பிடன்ஸாக மாற்றக்கூடிய அபாயம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்க எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கை அப்படிங்கிறத நான் அதற்காக சொன்ன பலனாக இருக்கிறது. மேலும் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் இப்பொழுது சனியாக மாறக்கூடிய நிலை போல இருப்பதனால் நட்சத்திர பரிவர்த்தனையினால் வாக்கு கொடுப்பதில் ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். தந்தை வழி பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய அந்த காரகா பிளானட் சூரியன் கேதுவுடன் இணைந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருப்பதனால் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தந்தை வழி பூர்வீக உறவுகளிடம் ஒரு பிரச்சனையான நிலையாக இருக்கும். இப்பொழுது நீங்க பேசி தீர்க்க நினைத்தால் அந்த பிரச்சனை மேலும் வளரக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ நீங்க ரொம்ப அமைதியாக சட்டிலாக இருப்பது இந்த காலகட்டத்தில் பூர்வீக ரீதியிலாக தந்தை வழி உறவினர்களிடம் எந்த விஷயத்தையும் பேசாமல் ஒதுங்கி இருப்பது கூட ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இரண்டில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகத்தினாலும் இந்த பலனை நான் சொல்ல நினைத்தது. அடுத்ததாக உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் இங்கு செவ்வாயுடைய சாரம் வாங்கி உங்களுடைய தொழில் ரீதியிலான பிரச்சனைகளுக்கு ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த ஓவர் கான்பிடன்ஸ் தான் மீண்டும் உங்களுக்கு திரிகோணமாக அஷ்டமஸ்தானத்தோடு தொடர்பாகுவதனால் அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக நம்மளே நம்மளுக்கு சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அபாயம் இருக்கிறது. நீங்க நிதானமாக இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் குருவாக மாறுவது உங்களுடைய குழந்தைகளுக்குமே பிடிவாதமான சில குணங்கள் இருக்கலாம். நினைத்ததை அடைய வேண்டும் அப்படின்னு உங்களை ஒரு சில பிடிவாதத்தோடு உங்களை அவங்க துரத்தி கொண்டே இருப்பார்கள், டார்ச்சர் செய்வார்கள். அவர்களிடமும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து எது யதார்த்தமாக உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறத, ஒரு கோர்ஸ் அவங்க ஜாயின் பண்றாங்க அப்படின்னா கூட அது முடியக்கூடிய காலகட்டம் வரை ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறத நீங்க நீங்க புரிந்து கொண்ட விஷயத்தை அவர்களுக்கும் கூட புரிய வைக்க முயற்சிக்கலாம். ஸோ புரியாம கூட சில குழந்தைகள் பேரண்ட்ஸ் கிட்ட பிடிவாதம் பிடிக்கலாம். இதெல்லாம் ஓரளவிற்கு நீங்க விளக்கி சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தைகளுக்கு யதார்த்தம் புரியும். ஸோ உங்க குழந்தைகளுடைய பிடிவாதம் உங்களுக்குமே சில பிடிவாதமான மனநிலையாக இது உருவாகக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஸோ எல்லா விஷயத்திலும் நீங்க சற்று நிதானம் அப்படிங்கிறதுக்கு கிரகத்தினுடைய ஒரு ஜஸ்டிபிகேஷனாக நான் சொல்ல நினைத்தது இது மட்டுமே. நீங்க ஓவராக பயந்து கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு எப்பொழுதும் போல உங்களுடைய ரொட்டீனாக இருக்கக்கூடிய சுயதொழில் இல்ல ஜாபாக இருந்தால் சின்சியராக நீங்க உங்களால் முடிந்தவரை கண்ணும் கருத்துமாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். பணியை விட வேண்டாம். சுயதொழிலில் எச்சரிக்கை, அக்கறை அப்படிங்கிறது முக்கியமான பலனாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.